வந்தா பேசுவோம், வரலைன்னா என்ன, நம்ம வீடியோ கால்ல பேசுற மாதிரி பேசிட்டு போவோம். அவ்வளவுதான். நீ வர்றதுனாலதான் இல்ல. பொதுவாவே இப்ப லைவுக்குள்ள யாரும் வர்றது கிடையாது.
ம்.
அத பத்தி வருத்தமும் பட போறது கிடையாது. என்ன பண்றது? அம்மாவுக்கு சமையல் பண்ணி வச்சுட்டு இருந்தியா?
எங்க அம்மாச்சி பண்ணிடுவாங்க.
அம்மா பண்ண மாட்டாங்களா? வேலைக்கு போறதுனால பண்ண மாட்டாங்களா? சூப்பர்.
நான் சிக்ஸ்த் படிச்சதுல இருந்து சமையல் அவங்க செஞ்சதுல நான் தான் செய்யுது.
ஆ, அப்பமே கத்துக்கிட்டியா? பார்றா. ஆனா நல்லது. எங்க வீட்லயும் இருக்குதே.
சூப்பரா பண்ணுவேன், சூப்பரா பண்ணுவேன்.
அடியா?
குமார் ஹாய் அண்ணா, வாங்க அண்ணா.
Hi Siva.
Hi my மகள், my dear, வாங்க பானுமா.
பானுமா அவங்களும் மசூதிக்கு போறேன்னாங்க. சிவா சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க சிவா?
நான் இன்ஸ்டால ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உன்ட்ட இன்ஸ்டா இல்லையாம்மா?
ஏ இருக்கு.
அக்காவுக்கு நான் ஃபாலோ கொடுத்துருக்கேனே.
எனக்கு அது எப்படி என்னன்னே தெரியல. இன்னைக்கு நான் கத்துக்கிறேன். இன்னைக்கு அக்கா வீட்டுல தானே இருக்கிறா. சாயங்காலமா நான் கத்துக்கிறேன்னு. நான் இந்த அருண் தம்பிகிட்டயும் அப்படிதான் சொல்லியிருந்தேன். அவங்க நேமு தான் அதுல போட்டிருக்கேன் நாங்க. எனக்கு அது எப்படின்னு யூஸ் பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானு. என்னையும் வீட்ல வச்சிருக்காங்க. என்ன பண்றது? யாராவது இருக்கு.
யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்ல இல்ல, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
ஓகே அம்மா, பாய் பாய் தம்பிமா. உடம்ப பாத்துக்கோங்க. இனிமேதான் சாப்பிடணும். நீங்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இல்ல சிவா, இன்னும் சாப்பிடல.
ஹாய்.
நீ லைவ்ல இருக்கிறத தான் பார்த்தாங்களாம். அதனால ஓடி வந்துட்டாங்களாம்.
நீ லைவ்ல இருப்பதை பார்த்து புஷ்பா டியர் ஓடி வந்துட்டு. ஓஹோ.
மெதுவா வர வேண்டியதானே?
ஒருத்தன் ஆத்தாடி நாள்ல எங்க ஓடுற? நீயால
பாட்டு போடு தம்பி.
அம்மா.
ஹாய் பார்வதி, வாங்க.
பார்
மதிய வணக்கம் பார்.
பார்வதி.
பதினோராவது லைக்கு. தேங்க்யூமா.
என்ன இங்க எரியுதுமா ரெண்டு காலுமே.
ஏன்?
இங்கனக்குள்ள எரியுது.
ஹீட்டு ஹீட்டு கீட்டு ஹீட்டு வெயில் அடிக்குதுல்ல அங்க அதிகமா.
கொளுத்தி எடுக்குது.
இங்கேயும் அப்படித்தான். இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். பார்வதிமா, வேலையெல்லாம் முடிஞ்சதா?
பதினொன்றாவது லைக், thank you. எங்க மை அண்ணியார காணா, மை டேடிய காணா.
ஏய் டாடி, சிங்கு சாங்கு சிங், சிங்கு சாங்கு சிங்.
இப்போட இன்னொரு ஐடி சிலுக்கு போட்டோ இருக்கு புஷ்பா டியர், அதான் அப்படி சொன்னேன்.
<laughs> எல்லா வேலையும் சமையல் வேலை எல்லாம் முடிந்து விட்டதம்மா. சூப்பர் பார்வதி.
அம்மா குஸ்கா சாப்பிடலாம் வாங்க. அருணப்பா வணக்கம் அப்பா.
வணக்கம் தம்பி. பேசு அப்பா கிட்ட.
அருணப்பா சாப்பிட்டீங்களா? இப்போ உடம்பு நல்லா இருக்காப்பா? பரவாயில்லையா? ஆத்தா காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே உசுருக்குள் கூடி கட்டி காதல் வளர்த்தே. ஆஹா.
ஏ, என்ன வளர்த்த? உனக்கு வளர்க்கறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லையா?
சிலுக்கு ஓடி பழக்கம் இல்ல, ஓடிவிட்டு தான்.
பழக்கம்.
சிலுக்கு ஓடி பழக்கம் இல்ல, ஓட விட்டு தான் பழக்கமா?